Hi friends, welcome to Pallav vlog. வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை. ஒரு ஒரு வாரமாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டென்ட்டு போட்டிருக்கிறோங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் திரு சங்கீதா தங்கவேல் அவர்கள் கேட்ட வீடியோ தாங்க நாங்கள் போட்டோம். ஃப்ளவர் இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் சொல்லி போட சொன்னாங்க, போட்டோங்க நம்ம. ஸோ அதை அவங்க பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. சங்கீதா தங்கவேல், நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேட்ருக்கு வாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இந்த வாரம் என்ன கண்டென்ட்டு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளோட விலை கூடும். ஒரு ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளோட விலை ரொம்ப சீப்பாக இருக்கும், அடிமட்ட ரேட்டுக்கு போகும். ஸோ அந்த வரிசையில் நம்ம இப்போது ரொம்ப சீப்பாக இருக்கிற நம்ம குக்கிங்க்கு தேவையான பொருளை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்து பார்க்கறதுக்கு முன்னால் இந்த வீடியோவை நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதே பார்க்குறீங்க. ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன்ஸாக, இதுக்கு எதுவும் சார்ஜெலாம் கேட்க போகிறது இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணும் நெக்ஸ்ட் வீக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புளி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, இதை தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த புளி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரெண்டு கிலோ இருக்குதா என்னன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம். ஏன்னா ஒரு ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஆஃப் கேஜி இருக்குது, முக்கால் கேஜி இருக்குது, ஒரு கேஜி இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு கேஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு சந்தையில் ஏமாற்றிட்டாங்க, எடை குறவு, எடை அடிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்படாது. ஸோ நீங்கள் தான் என்ன பண்ணணும், ஒரு விழிப்புணர்வோட இதை எடுத்து நீங்கள் எடை போட்டு இது எவ்வளோ இருக்குது செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அடுத்தது நிறைய பொருள் சீரழியுதுங்க. விலை ரொம்ப சீப்பாக இருக்குது. மிளகா சரி, பூண்டு, சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயம் நிறைய இருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் சும்மா கொஞ்சம் குறிப்பிட்ட புளி, பூண்டு, சாம்பார் வெங்காயம், ஸோ இது சமையலுக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நூற்றம்பது ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து செக் பண்ணி நம்ம வாங்குறது நல்லது நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி எடுத்துக்கோங்களேன், சரியா? அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம்லாம் நாலு கிலோ நூறுரூபாங்க. ஒரு சீசன்லலாம் ஒரு கிலோ நூறுரூபாயே விற்ற காலம்லாம் உண்டு. அதையும் நம்ம வாங்கி சமைச்ச காலமும் உண்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு கிலோ நூறுரூபாய்க்கு வந்துருக்குதுங்க. இந்த நாலு கிலோ நூறுரூபா, மூணு கிலோ நூறுரூபா, ரெண்டரை கிலோ நூறுரூபா இப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கடை வித்தியாசப்படும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ரவுண்டு ஷேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு கிலோ இருக்கலாம். நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தனால எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. பட் இது வந்து கன்ஃபார்மாக ஒரு கேஜி இருக்குங்க. அதிலே பார்த்தீங்கன்னா ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு கிலோ வாங்கினா நூற்றி இருபது ரூபா, ரெண்டு இது வாங்கினா நூ இரநூறுபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம தான் ரொம்ப கவனமாக வாங்கணும். இது பிரச்சனை இல்லைங்க, நம்மளுக்கு எடை போட்டு தருவாங்க ரெண்டு கிலோ நூறு. ஆக மொத்தம் புளியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான் வருது. அதே மாதிரி சாம்பார் வெங்காயம் அது அது குவாலிட்டிக்கு தக்கன மாதிரி நான் நான் நாலு கிலோ நூறுரூபாய்க்கு வாங்கினேன். அதுவே செம்மையாக தான் இருந்தது, அதில் எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு சீசனில் அது என்ன விலை விற்றுது, இப்போ பாருங்கள் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஏழு கிலோ நூறுரூபா, அஞ்சு கிலோ நூறுரூபா. அப்பா முடியலடா சாமி, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இந்த ரேட்டெல்லாம் கரெக்டான ரேட்டாக உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த பல்லாவரம் சந்தை இல்லைங்க, எந்த சந்தைக்கு போனாலும் நம்ம தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோவில் நாங்கள் நிறைய விஷயத்த சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் கூட நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள், எப்படி வாங்கணும், எப்போ வாங்கணும், என்ன பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த புளியும் ரெண்டு கிலோ நூற்றம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. இதுவும் மேபி இருக்கலாம், ஏன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரெண்டு கிலோ நூற்றம்பது ரூபா இருக்கலாம். ஸோ இப்படி தாங்க ஒரு ஒரு ரேட்டுக்கும் ஒரு ஒரு கடைக்கும் வித்தியாசப்படும். எடுத்த உடனே எல்லாத்தையும் வாங்கிடக்கூடாது. ஓவரால் அப்படியே சும்மா ஒரு ரெண்டு மூணு கடையை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம எதை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிக்கணும். மிளகாலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நூறுரூவா, பூண்டு ரெண்டு கிலோ நூற்றி இருபது ரூபா, எப்படியெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப விலை மலிவாக இருந்ததுங்க இந்த வாரம் சந்தையில். ரெண்டாவது இந்த அது வந்து மாத கடைசி சந்தைங்க, மந்த் எண்டில் எடுத்தது இது நான். ஸோ அதனால் கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். இத்தனைக்கும் ஈவினிங் டைமில் தான் எடுத்தேன். மந்த் எண்டில் வந்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஃப்ரீயாக வாங்கிட்டு போகலாம். இந்த பாப்பா வந்து எப்போதுமே நான் வீடியோ எடுப்பேன், அதனால தான் அது வந்து கேட்குது, என்னக்கா வார வாரம் வீடியோ எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் நம்ம மக்கள் கேட்குற வீடியோ தானேங்க நம்ம எடுத்து போடணும், அதுதான் அந்த பாப்பா கேட்குது. அந்த பின்னால் அந்த குட்டி பையனும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம், எந்தெந்த கடையில் என்னென்ன ரேட் இருக்குது பார்த்துடலாமா?
வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு, சாம்பார் வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு, பூண்டு ரெண்டு கிலோ நூற்றி ஐம்பது, புளி ரெண்டு கிலோ இரநூறு. வாங்கம்மா வாங்க. வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு, சாம்பார் வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு, பூண்டு ரெண்டு கிலோ நூற்றி ஐம்பது, புளி ரெண்டு கிலோ இரநூறு. வாங்கம்மா வாங்க. வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு, சாம்பார் வெங்காயம் ரெண்டரை கிலோ நூறு, பூண்டு ரெண்டு கிலோ நூற்றி ஐம்பது, புளி ரெண்டு கிலோ இரநூறு.
போதுமா? இன்னும் ரெண்டு பேர் குறவா இருக்கிறீங்களா? வேற ஹாய் வேற சொல்றேன்.
மிளகா தனியா ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. மிளகா தனியா ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. மிளகா தனியா ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. பூண்டு பூண்டு பெரிய வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு. பெரிய வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு. ஆ பெரிய வெங்காயம் அஞ்சு கிலோ நூறு. சாம்பார் வெங்காயம் மூணு கிலோ நூறு. சாம்பார் ரவா மூணு கிலோ நூறு. சாம்பார் ரவா மூணு கிலோ நூறு. கிலோ நூத்தி ஐம்பது. புளியெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. பூண்டு ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. பூண்டெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. பூண்டெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. புளி ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. புளியெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. பூண்டு ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. பூண்டெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. பூண்டெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி முப்பது. புளி ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. புளியெல்லாம் ரெண்டு கிலோ நூத்தி ஐம்பது. பூண்டு ரெண்டு கிலோ நூத்தி முப்பது.
இது ஒன்றும் ஒரு
கிலோ இருபது, அரை கிலோ இருபது, அரை கிலோ இருபது. வாங்க காய்கறி அரை கிலோ இருபது. நாலு பீஸ் ஐம்பது ரூபாய்க்கு வாங்க. நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது. வாங்க நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது. மரவள்ளி ஒன்றரை கிலோ அறுபது ரூபாய்க்கு வாங்க. மரவள்ளி கிலோ ஒன்றரை கிலோ இருபது, அரை கிலோ இருபது, அரை கிலோ இருபது. வாங்க காய்கறி அரை கிலோ இருபது. நாலு பீஸ் ஐம்பது ரூபாய்க்கு வாங்க. நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது. வாங்க நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது, நாலு பீஸ் ஐம்பது. மரவள்ளி ஒன்றரை கிலோ அறுபது ரூபாய்க்கு வாங்க. மரவள்ளி ஒன்றரை கிலோ.
அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வாரம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லுங்கள். இது மேபி நெக்ஸ்ட் வீக் இது சேஞ்ச் ஆகலாம். உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டு, இதை விட கூட இருக்கா குறவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாதே பாருங்கள் பார்க்குறீங்க. அதனால தான் ஒரு ஒரு வீடியோலையும் எண்டுலேயும் ஸ்டார்டிங்லேயும் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.